ஏ கண்ணா கண்ணா, என் பையனை கூப்பிடு கண்ணா, சிவனஞ்சா இங்க வாடா, உன்னையும் காய் சமக்க வச்சு கொல்ல பார்த்தனே கொல்ல பார்த்தனே கொல்ல பார்த்தனே. இவனும் நம்மளை பயந்துட்டு போறானே, இங்க இந்த பிள்ளையும் பறி கொடுத்துட்டோம், அவனாவது உயிரோட இருக்கட்டும் சாப்பிடட்டும். கண்ணா கண்ணா என் பிள்ளைய கூப்பிடு கண்ணா கண்ணான்னு கத்துவேன் நான். கிட்ட வந்து கேட்குது, அம்மா ரொம்ப ஃபீலாக இருக்கா அப்படின்னுச்சு. அப்படியே வாழ்ந்துட்டீங்க நீங்க, அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டீங்க, ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதவங்கெல்லாம் நிறைய பேர். வீட்டுக்குள்ள போகும்போது எங்க வச்சிருக்கேன்னு தெரியாது, அங்கங்க சுத்தி பார்த்துட்டு கதவை திறந்து பார்க்கும்போது பையன் உட்காந்துருக்கான். ஐயோ என் புள்ள வந்துட்டானே, புள்ள எரியுது எனக்கு. ஏல சிவனஞ்சா அவரே சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அந்த நிலகால்ல இருந்து எப்படி முட்டி போட்டுட்டு கையை ஊனிக்கிட்டு வரணும், வந்து உட்காந்துக்கிட்டு தரையில அடிச்சுட்டு அழுகிறது கண் முன்னாடி அப்படி சொல்லி கொடுத்தாரு. அத்தனை வாட்டி சொல்லி கொடுத்தாரு. எனக்கு நடிப்பு மேல மிகுந்த ஒரு ஆசை, வெறி. ஏன்னா எல்லாரும் என்ன இதா நடிக்குது
அது நெல்சன் சார் அந்த ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரி அது எங்க அந்த லாரி கவுந்துருமோன்னு பாக்குறவங்களுக்கே அவ்வளோ பயமா இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு, அப்படிதான் இருந்துச்சு. வாங்க ஒரிஜினல்ப்பா, டம்மியெல்லாம் கிடையாது.
எல்லாமே ஒரிஜினல் தான்.
காலையில எங்க காலெல்லாம் அப்படியே எரியும் தீயா. நைட்டெல்லாம் தேங்காய் போட்டு மஞ்சள் போட்டுட்டு தான் படுப்போம் நாங்கள். இப்போ கீழே 2-3 பேர்த்த விழுந்தா பிடிச்சிக்குங்க அப்படின்னு கீழே நிற்க வச்சுட்டு தான் மேலே ஏறினேன். ஏறி உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு கிடுகிடுன்னு நடுங்குது, வேர்த்திருச்சு, பயம் வந்துருச்சு. பாட்டு போடுறாங்க, எனக்கு தார தாரையா ஊத்துது தண்ணி. பேசவே இல்லை, அப்படியே வாழை மரத்தில் அப்படியே சாஞ்சு அப்படியே உட்காந்துருக்கேன்.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் அத்திப்பூ போக்குற மாதிரி அப்பப்போ ஒரு அதிசயமான திரைப்படம் வந்து வரும். அந்த மாதிரி இந்த வாரம் நம்ம தமிழ் சினிமாவில் வெளியாக இருக்கிற vaazhai திரைப்படத்தில் அம்மாவா நடித்த நம்ம janaki அம்மா தான் நம்மளோட இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்.
மாரி செல்வராஜ் சாரோட 3வது படத்தில் நீங்கள் வந்து அம்மாவா இருக்கீங்க. அவர் பண்ணது 4 படம், அதில் 3 படத்தில் நீங்கள் அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. இதை வந்து எப்படிமா பார்க்குறீங்க?
நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்ப்பா, பெருமையாக நினைக்கிறேன். கடவுள் எனக்கு கொடுத்த கிஃப்ட் இது. அது அவர் படத்தில் நான் நடித்ததுக்கு அவருக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன்ப்பா. மனசார நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் மனசுலையும் நான் இருக்கேன். ரெண்டாவது அம்மாவுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு அவருக்கும் தோணியிருக்குல்ல, அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்ப்பா.
நிச்சயமா. இது இது எப்படி அவருக்கு இந்த 3வது தடவை இந்த படத்துலயும் அவருக்கு அம்மாவா நீங்க தான் நடிக்கணும். அதான் அவருக்கு அம்மான்னு நான் சொல்றது என்னன்னா, அவரோட குழந்தை பருவத்தை பத்தின ஒரு படம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அது அந்த கேரக்டருக்கு ஒரு அம்மாவா நீங்க நடிக்கணுன்றதை அவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்கள் அவருக்கு அம்மாவான்னு சொல்கிறத விட அம்மான்னு தான் என்னை கூப்பிடுவார். வாய் நிறைய அம்மான்னு தான் கூப்பிடுவார். அம்மா அம்மான்னு தான், அம்மாவை கூப்பிடுங்கன்னு தான் அன்பாக சொல்லுவார் அவர். அது எனக்கு பெருமையாக இருந்தது. இந்த படம் வாய்ப்பும் வந்து நீங்கள் இதில் பேப்பர்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, நடிக்க வந்துட்டு எல்லாம் போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் லாஸ்ட் மினிட்லேயும் சார் வந்து என்னை கூப்பிட்டாரு. மேனேஜர் சார்கிட்ட சொல்லிவிட்டு அம்மாவை வர சொல்லுங்க அப்படின்னாரு. என்னை கூப்பிட்டோன்னே நான் அவ்வளோ சந்தோஷமாக வந்தேன். நான் வந்து இந்த படத்தில் நடிக்கணுங்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருந்தது. நம்ம சார் படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் நான்.
தொடர்ந்து 3 படம் கடுமையா வேலை வாங்கக்கூடிய ஒரு டைரக்டர் கிட்ட நீங்க நடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு ஒரு தீரா ஒரு பசி இருக்கும் நடிப்பு மேல அப்படின்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம். Thank you, thank you.
எப்படி உங்களுடைய பயணம் ஆரம்பிச்சது அதை பத்தி சொல்லுங்க.
சீரியல் நிறையா பண்ணிகிட்டு இருந்தேன்ப்பா. சீரியலுக்கு போவேன் நான். அதில் பக்கத்தில் அண்ணன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் சொல்லி ஆசையாக நான் போனேன். அதுலேருந்து அதில் எல்லாருமே எனக்கு நிறையா டைரக்டர்லாம் தெரியும். அந்த janaki அம்மாவை கூப்பிடுங்க, janaki அக்காவை கூப்பிடுங்க, நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
எந்த சீரியல்ல பண்ணீங்க?
மெட்டி ஒலி, கோலங்கள்,
அந்த கேரக்டர்ஸ் நேமோட சொல்ல முடியுமா?
பக்கத்து வீட்டுக்காரியாக பண்ணினேன். மெட்டி ஒலி, கோலங்கள் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரியாக பண்ணினேன்.
ஓகே. ஓகே.
கோலங்களில் வந்து தேவயானி மேடம் வீட்டுக்கு, அபி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரியாக பண்ணினேன்.
ஓகே.
அப்புறம் மெட்டி ஒலியில அப்பப்போ ஒரு சின்ன சின்ன சீனுக்கும் கூப்பிடுவாங்க. த்ரூஅவுட்டாக அந்த ரவி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரியாக இருந்த மாதிரிலாம் எனக்கு சொன்னாங்க. ஏவிஎம் சீரியல்லாம் நிறையா பண்ணியிருக்கேன் நான். குஷ்பு மேம் சீரியல் ஜெயா டிவியில் வந்தது, அதுலெல்லாம் நிறையா பண்ணியிருக்கேன் நான். இம்பார்ட்டன்ட் சீனெல்லாம் பண்ணியிருக்கேன். நல்லா டைலாக் பேசுவேன், நடிப்பேன்னு என்னை கூப்பிடுவாங்க டைரக்டர்ஸ் எல்லாம். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுலேருந்து வரவும் எனக்கு ஆனந்தம் சீரியல்லாம் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இது வந்துச்சு, அதுலெல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சீரியல்லாம் நம்ம பண்ணிட்டோம், படத்துக்கு கூப்பிட ஆரம்பித்தாங்க. சரி நம்ம படத்துலேயும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணேன். டைலாக்குக்கு மட்டும் கூப்பிடுவாங்க. இது மாதிரி அவங்கள ஹீரோ கூட பேசணும், அம்மா கூட, அந்த அம்மா கூட, ஹீரோ அம்மா கூட பேசணும், ஹீரோயின் அம்மா கூட பேசணும்னு என்னை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி போய் போய் நம்மளும் படத்தில் நல்ல பேரும் புகழோடு வரணும், நம்மளும் யாருன்னு தெரியணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரியே எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுப்பா. அதை வச்சு நான் படத்தில் அப்படியே வர ஆரம்பிச்சிட்டேன் நான்.
சீரியல்ல இருந்து படத்துக்கு போனீங்க. இப்போ மாரி செல்வராஜ் சாரை நீங்க எப்போ முதல் முதல்ல சந்திச்சீங்க?
எனக்கு நடிகர் சங்கத்து மூலியமா இந்த அழைப்பு வந்தது. அம்மா கேரக்டர் பார்க்குறாங்க ஒரு கம்பெனிக்கு படத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து நான் அங்கே போனேன். சாரோட ஆஃபீஸ்க்கு போனேன். பார்த்துட்டு என்னை ஓகே பண்ணிட்டாங்க. ஒரு 2-3 டயலாக் ஏதோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
பரியேறும் பெருமாளுக்கு.
பரியேறும் பெருமாள் அப்போ. அப்போ பார்த்துட்டு ஓகே பண்ணார். அந்த டயலாக் ஏதோ 2 பேசினேன் சார் சொன்னதை. அப்போவே ஃபோன் நம்பர்லாம் வாங்கிக்கிட்டு பேசினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதில் நடித்தேன் நான்.
ஓகே. சார் தான் ஆடிஷன் பண்ணாரு.
ஆமாம், அவரும் இருந்தார். அவர் தான் என்னை பார்த்து ஓகே பண்ணதே.
அவரும் இருந்தாரு. ஓ! ஓகே.
ஆனால் அப்போ வந்து அவர் ஒரு டைரக்டர்னு தான் நினச்சேன் நான். இந்த அளவுக்கு அவர் கூட பயணிப்பேன்னு நான் நினைக்கல நான் உண்மையாலுமே.
கண்டிப்பா, கண்டிப்பாம்மா. ஏன்னா இப்போ அடுத்த படம் கர்ணன்லயும் நீங்க வந்து தனுஷ் சாருக்கு அம்மாவா பண்ண அந்த இடத்துல 15 தடவை வந்து முடி மொட்டை போட்டீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்.
ஸோ 15 தடவைங்கிறப்ப அது எவ்வளோ பெரிய ஒரு அந்த கேரக்டருக்காக மெனக்கெடுறதுங்கிறது இருக்கு இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அதை பத்தி சொல்லுங்க. மூணாவதா கிடைச்ச இந்த வாய்ப்பை பத்தியும் சொல்லுங்க.
அதில் வந்து கண்டினியூட்டி மிஸ் ஆயிரும்லப்பா.
ம்.
முடி வளர்ந்தாக்க கண்டினியூட்டி மிஸ் ஆயிரும்ல.
ம்.
அதனால அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவாங்க. காலையில் வந்தோடனே சார் இப்படி தான் பார்ப்பாரு. அதை கூட மைன்யூட்டாக கவனிச்சாரு.
ம்.
நம்ம கதைக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தோணி இருக்கும்ல. அதனால அப்பப்போ பார்த்துட்டு ஆள் கூடயே அங்கே இருப்பாங்க முடியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு.
ம்.
எனக்குன்னு இல்லை, அங்கே நடித்தவங்க எல்லாத்துக்குமே கட் பண்ணியிருக்காங்க இல்லையா, எல்லாருமே அங்கே கூடயே இருந்தாங்க.
ம். ம்.
இருந்து முடியெல்லாம் கொஞ்சம் கண்டினியூட்டி இதாக இருந்தால் கட் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி தான் பயணித்தோம்.
ஓகே.
தனுஷ் சார் கூட படத்தில் நடித்தது எனக்கு சார் ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்பு தான். இன்னைக்கு இந்த படத்துலையும் எனக்கு வந்து பேரும் புகழும் வாங்கி கொடுத்துட்டாரு. மறக்க முடியாத அளவுக்கு. எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, தியேட்டருக்கு போயிட்டு வெளியில் வரும்போதும் அவ்வளோ ஃபீலிங்கோடு எல்லாரும் என்னை பார்த்தாங்க. கட்டி பிடிச்சிட்டாங்க, அழுதாங்க, எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அம்மா பார்க்கவே முடியலம்மா, அப்படியே வாழ்ந்துட்டீங்க நீங்கள், அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டீங்க, ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதவங்கெல்லாம் நிறைய பேர். அழகா கொண்டு வந்திருக்காரு, கதையை அழகா கொண்டு வந்திருக்காரு, நல்லா எடுத்திருக்காங்க, கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே வாழ்த்தும் போது எனக்கு அவ்வளோ பெருமையா இருந்தது. நானும் இந்த படத்துல வந்து அம்மாவா நடிச்சிருக்கேங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் உண்மை சொல்றேன்.
நிச்சயமா. இந்த கேரக்டர் பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார்ல, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த படத்துல நடிக்க கூப்பிடும்போது.
ஆமா,
அது என்ன சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாரு?
திடீர்னு தான் வந்தேன் நான். ஃபர்ஸ்ட் சீன்ல இருந்து அப்படியே சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு. ஃபர்ஸ்ட் சீன் இந்த சீன் எடுக்க போறோமா?
ஓ! டைரக்ட்டா ஷூட்டிங் தான் வந்து.
ஆமா, ஷூட்டிங்க்கு தான் நேராக வந்தேன்.
ம். ம்.
வந்தோடனே முக்கியமான சீன் அப்போல்லாம் வந்து நாங்கள் காசு கேட்போம். என் பையனையும் வர சொல்கிறேன், கொஞ்சம் சேர்த்து கூட காசு, அந்த என்ன அது என்னப்பா சொல்கிறது, முன்னாடியே காசு வாங்குவோம்ல, அந்த அட்வான்ஸ் வாங்குறது, அதை வந்து அந்த வாழைத்தாரை அறுப்பாங்கல்ல, அந்த பையன்கிட்ட நான் கேட்குற சீன் எடுத்தாங்க.
அட்வான்ஸ். ம்.
அடுத்த நாளும் சீன் போகும்போது காலையில் வந்து சொல்லிடுவாங்க கேரவனில், இந்த சீன் எடுக்க போகிறாங்க, இன்னைக்கு இந்த சீன் எடுக்க போகிறாங்கன்ட்டு.
ம்.
அப்புறம் அங்கே வந்தோடனே சார் டைலாக்லாம் சொல்லி தருவார்.
ஓகே.
டைலாக் சொல்லி தந்துட்டு, அம்மா இன்னைக்கு இந்த சீன் போகிறோம், இது எடுக்கிறோம், நீங்கள் இது பண்ணுங்க, நீங்கள் இது பண்ணுங்க, அம்மா நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்பாரு.
ஓகே.
சொல்லி சொல்லி தந்தார். எல்லா சீனுக்குமே சொல்லி கொடுத்தாரு அவர்.
குறிப்பா கிளைமேக்ஸ், அந்த சாப்பாட்டு தட்டை எடுத்து என் மகன் வந்து பசியோட வந்திருக்கானே ஐயோன்னு தலையில அடிச்சுக்கிட்டு அந்த அழுகிற அந்த இடம் வந்து தியேட்டர்ல ஒருத்தர் கூட அழுகாம இருந்திருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ எமோஷனல் கனெக்ட். எப்படி அது நிகழ்ந்திருக்கும் உங்களுக்குள்ள அந்த பெர்ஃபார்மன்ஸ்னு ஒரு பெரிய ஆச்சரியமே இருக்கு. நீங்க வர்றீங்க, உள்ள வர்றீங்க, உங்க மகள் வந்து மரணம், அவங்க இறந்து போயிட்டாங்க.
அப்படிங்களா? ஆமா. ம்.
ஸோ உள்ள வரும்போது இவன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அந்த இடத்துல உங்களுக்கு வந்து என்ன சொன்னார், என்ன எக்ஸ்பிளைன் பண்ணார், அந்த சீனை வந்து எப்படி விளக்குனாரு?
அதான் சொன்னாரு. பொண்ணு இந்த மாதிரி இறந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, ரேஷன் கார்டு கேட்பாங்க, அந்த இறந்த இதெல்லாம் கேட்பாங்களே, அதுக்கு கேட்குறாங்கன்ட்டு கண்ணனை வந்து கேட்பாரு, கண்ணனை வந்து கேட்பாரு. வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவார். அவர் சொல்கிறத அந்த புரிஞ்சிக்கக்கூடிய நிலமையில கூட நாங்கள் இல்லை, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். வீட்டுக்குள்ளே போகும்போது எங்கே வச்சிருக்கேன்னு தெரியாது, அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு கதவை திறந்து பார்க்கும்போது பையன் உட்காந்துருக்கான். ஐயோ என் புள்ள வந்துட்டானே, புள்ள எரியுது எனக்கு, ஐயோ என் பையன் வந்துட்டானே அப்படின்னு அந்த ஒரு ஆதங்கத்தில் தான் நான் வந்து தட்டு தடுமாறி உளுந்து போகிறேன். நான் என் பையனாவது உயிரோட இருக்கான் அப்படின்னு நினச்சதான் போகிறேன் நான். அப்போதான் வந்து அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் பயத்தில் அம்மா நம்மளைய அடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அவன் ஓடுறான். ஆனால் நானும் என் பையன் வந்தால் போதும், ஒரு ரூபா சாப்பிட விடாம கூட பாவி ஆயிட்டனேன்ட்டு தான் நான் அழுகிறேன் நான் அந்த இடத்துல.
இல்ல, அதுக்கு முன்னாடி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி அடிச்சு விரட்டி இருப்பீங்க. அந்த அந்த இது வேற இருக்கும்.
அந்த இது இருக்கு.
அவன் வந்து அந்த இடத்துல வந்து அதை சூப்பரா கனெக்ட் பண்ணியிருப்பாரு. அன்னைக்கு காலையில அவன் கிளம்பி ஸ்கூலுக்கு போறப்ப அந்த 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 விஷயமே இருக்குல்ல, அந்த அதுதான் நான் கடைசி 20 நிமிஷம்னு எனக்கு வந்து சொல்றதுக்கான காரணம்.
கண்டிப்பா கண்டிப்பா. சந்தோஷம். கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அதை சூப்பரா பிரில்லியண்டா இது பண்ணியிருப்பாரு. அந்த விஷயத்த நீங்க உள்வாங்கி அந்த ஐயோன்னு அந்த இடத்துல அடிச்சுக்கிட்டு அழுகும்போது எக்ஸ்ட்ராடினரியா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு.
கண்டிப்பா. Thank you thank you.
அதனாலதான் அதை கேட்டேன்.
அது சார் சொல்லி கொடுத்த விதம், அவரே சொல்லி கொடுத்தாரு.
ம். ம்.
அந்த நிலகால்ல இருந்து எப்படி முட்டி போட்டுட்டு கையை ஊனிக்கிட்டு வரணும், வந்து உட்காந்துக்கிட்டு தரையில அடிச்சுட்டு அழுகிறது. அதுக்கப்புறம் அங்கே போய் பையன் சாப்பிடும்போது போட்டுட்டு போயிடுறான், அதையும் பார்த்துட்டு டைலாக்கு சொல்லிட்டு அழுகிறது வந்து எடுத்து அடிச்சுக்கிற வரலும் அவர் எனக்கு கண் முன்னாடி அப்படி சொல்லி கொடுத்தாரு. அத்தனை வாட்டி சொல்லி கொடுத்தாரு. எனக்கு நடிப்பு மேலே மிகுந்த ஒரு ஆசை, வெறி. நம்ம நடிக்கணும், எல்லா டைரக்டர்கிட்டையும் என்னோட திறமையை காட்டணும்னு எனக்கு ஒரு ஆசை.
ஏன்னா எல்லாரும் என்ன இதான் நடிக்குது இதான் நடிக்குது அப்படின்னு சொன்னாங்க என்னைய. ஏன்னா எனக்கு கடவுள் கொடுத்த நேரம் அதுதான், அதை வச்சு தான் நான் நடிக்க முடியும். அதனால எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆனால் நானும் நடிப்பேன்னு நடித்து காட்டிக்கிட்டு இருக்கேன் இந்த நிமிஷம் வரலாம். எங்கள் டைரக்டர் எனக்கு 3 வாய்ப்பு கொடுத்தாரு. அதுலேயும் நான் அவர் சொல்கிறபடி நடந்துக்கிட்டேன், சொல்கிறத நடித்து காமிச்சேன். அவர் என்னென்ன இப்படி நடிக்கணுமான்னு சொன்னதை கேட்டுட்டு நான் நடந்துக்கிட்டேன். அப்படி தான் நடிக்கிறேன் நான். இப்போ அவங்களுக்கெல்லாமே ஒரு இதாக இருக்கும்ல, பரவாயில்ல janaki எங்கேயோ போயிடுச்சு, படமெல்லாம் பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணுது அப்படின்னு நினைப்பாங்கல்ல.
ம்.
அதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
நிச்சயமா, நிச்சயமா.
எனக்கு நீங்கள் ஒரு டைரக்டராக இருந்து நீங்கள் சொன்னீங்கன்னா இப்படி தான் நடிக்கணும்னா நான் அப்படி தான் நடிக்கணும்னு ஆசைப்படுவேன் நான். அது தப்பாக இருந்தாலும் நீங்கள் சரியில்லைன்னா திருப்பி நான் நடிக்கிறேன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
மனங்கோணாமல் நான் பண்ணுவேன். நான் மனங்கோணாமல் பண்ணுவேன். உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னு நான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம நடிக்கிறது அவருக்கு பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிதான்ப்பா நான் பண்ணுவேன் நான் ஒவ்வொரு சீனுமே.
ஓகேம்மா. சூப்பர். அந்த வட்டார வழக்கு எப்படி பிடிக்கிறீங்க? ஏன்னா நீங்க அந்த ஊர் பேக்கிரவுண்ட்லேருந்து வந்த நபரா? நீங்க இப்ப பேசுறப்ப சாதாரணமா பேசுறீங்க. படத்துல வேற மாரி பேசுறீங்க. ஸோ அந்த திருநெல்வேலி மாவட்டம் அந்த அந்த வட்டார வழக்கு வந்து உங்களுக்கு எளிமையா வருதே, அதுக்காக கேட்கிறேன்.
அதாவது ஷார்ட்ல நிற்கும்போது சார் டைலாக் சொல்லி தர்றாருல, அந்த மாடுலேஷன் அப்படி பார்த்து பிடிச்சிக்குவேன்.
ஆ. ஓகே.
அவர் சொல்லி தர்றாருல்ல ஒவ்வொரு வார்த்தைகளும், அதை சொல்லும்போது அந்த வார்த்தையை அப்படியே பிடிச்சிருவேன் நான்.
ம். ஓகே.
ஏல சிவனஜா அப்படின்னு எல்லாம் சொல்லி தர்றாருல்ல, அதெல்லாமே அந்த இதை பிடிச்சிக்குவேன் நான்.
ஆ. நிச்சயமா. உங்க ஊரு, நீங்க பொறந்தது, வளர்ந்ததெல்லாம்?
அம்மா பிறந்தது வேடசந்தூர், அப்பா திண்டுக்கல்.
ஓகேம்மா. ஆ.
மில்லுக்கு வேலைக்கு போனதுனால நாங்கள் கரூரில் இருக்கோம்.
சரி, சரி, சரி.
அப்புறம் எனக்கு இந்த வேலை ஷூட்டிங் பிடிச்சது, நம்மளும் யாருன்னு காட்டணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு, நடிக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு. அதனால இங்கே சென்னையில் இருக்கோம்.
இப்போ வந்து 2 முக்கியமான கேள்வி. அந்த வாழைத்தார தூக்குறது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு? அந்த லாரி மேல உட்காந்து டிராவல் பண்றது எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு இந்த படத்துல? ஏன்னா லாரி ஆடுற மாதிரி ஒரு ஷாட்லாம் வேற வச்சிருந்தாரு.
ஆமாம்,
அது நெல்சன் சார் அந்த ஆடியோ லான்ச்ல சொன்ன மாதிரி, அது எங்க அந்த லாரி கவுந்துருமோன்னு பாக்குறவங்களுக்கே அவ்வளோ பயமா இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு, அப்படிதான் இருந்துச்சு. வாழைத்தார் தூக்குறதுக்கெல்லாம் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க போனோடனே. சின்ன சின்ன தாரா தூக்கி தலையில தான் வச்சாங்க. குட்டி குட்டி தார், ஏன்னா நம்ம பார்த்ததில்ல. சாரும் கேட்டார், அம்மா வாழைத்தார் தூக்கி இருக்கிறீங்களா அப்படின்னு. நம்ம கர்ணன் படம் வரும்போது காரில் வரும்போது பார்த்துருக்கேன் அப்படின்னு நான் வாழைத்தார் தொங்கும் பார்த்துருக்கேன்னு தான் சொன்னேன். தலையிலெல்லாம் வச்சது இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அப்படியே அங்கே இருக்கவங்கெல்லாம் கூட வந்து அந்த ஊர்க்காரங்களே எல்லாரும் கூட வந்து இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கண்ணா வலிக்குது கண்ணா அப்படின்னா எடுத்துருவாங்க. ஆனால் இன்னொரு தாரம் அவங்க கையில் ரெண்டு கையில் அங்கிட்டு 2-3 பேர் சுமந்துக்கிட்டே வருவாங்க.
எல்லாமே ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல்ப்பா, டம்மியெல்லாம் கிடையாது. ஒரிஜினல் வாழைத்தாறு, ஒரிஜினல் 2.
ஓகே. அதுவும் 2.
அப்புறம் சின்ன சின்ன தாரா தூக்கி கொஞ்சம் தூரம் நடப்போம், வலிச்சதுன்னா எடுத்துருவோம். அப்புறம் அப்படின்ட்டுருவோம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தலையில் வச்சுட்டு நடப்போம். இப்படியே வச்சு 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 பழகி கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் ஏன்னா கீழே விழுகாமல் நம்ம போகணும் இல்லைங்கிறதுனால தார் வச்சு நடந்து நடந்து அப்புறம் ரெண்டாவது தார் மேலே வைக்கும்போது அதே மாதிரி சின்ன சின்னதாக தான் தூக்கி வச்சாங்க. அதே மாதிரி தூக்கி வச்சு பழகிட்டோம். அப்புறம் வயலுக்குள்ளே அந்த வாய்க்காக்குள்ளே போகிறது, வரப்பில் நடந்து வர்றது, இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நடந்து வருவோம். அதில் கீழே விழுந்தது, வரப்பு வலிக்கிட்டு கீழே விழுந்தது, சேறு வலிக்கிட்டு கீழே விழுந்ததெல்லாம் தாரெல்லாம் கீழே போட்டிருக்கேன் நான்லாம். அப்போ சார் சொன்னார், முதல்ல கை கால் பத்திரமா பார்த்து நடக்கணும். அந்த உள்ளெல்லாம் இது கிடக்குதுங்க, அந்த வாழை மரத்தோட அந்த இதெல்லாம் இருக்குல்ல, இலையெல்லாம், அதெல்லாமே உள்ளே கிடக்கும், குச்சியெல்லாம் கிடக்கும்ல அந்த வயலுக்குள்ளே.
ம். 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 ம்.
அப்புறம் அதெல்லாமே மிதிச்சுக்கிட்டு வரும்போது காலெல்லாம் கிழிச்சிரும். காலெல்லாம் எங்கள் காலெல்லாம் அப்படியே எரியும் தீயா நைட்டெல்லாம். தேங்காய் போட்டு மஞ்சள் போட்டுட்டு தான் படுப்போம் நாங்கள். காலெல்லாம் நல்லா சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி தான் நடந்து பழகணும் நாங்கள். அப்புறம் அதே மாதிரி வயல்ல எல்லாம் இறங்கி அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி அப்புறம் மேடு ஏறுறது. மேடு ஏறும்போதெல்லாம் கூட நான் வலிக்கிட்டு விழுந்துருக்கிறேன். ஒவ்வொரு மேட்லலாம் ஏற முடியாது. இப்படி குறுக்க போகும்போது அம்மா இப்படி போங்கம்மா அப்படிம்பாரு, இப்படி போய் அப்படி ஏறுங்க அப்படிம்பாரு. அப்படிலாம் நான் நடந்திருக்கேன். அந்த லாரியா
லாரியில அதுவும் அந்த சரக்கு மேல ஏறி உட்கார்ந்து போறது அப்படின்னு.
அதெல்லாம் மேலே ஏற்றி விட்டாங்க. கையை பிடிச்சி மேலே ஏற்றி விட்டாங்க. இவங்க ஏறுறதெல்லாம் ஒரு 10-15 பேர் ஏறுறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இதை பிடிச்சி இதை பிடிச்சி அப்போ கீழே 2-3 பேர்த்த விழுந்தா பிடிச்சிக்குங்க அப்படின்னு கீழே நிற்க வச்சுட்டு தான் மேலே ஏறினேன். எனக்கு ஏற தெரியல.
கண்டிப்பா.
போய் ஏறிட்டோம். ஏறி உக்காந்துட்டோம். உட்காந்துட்டு கிடுகிடுன்னு நடுங்குது, வேர்த்திருச்சு, பயம் வந்துருச்சு. அப்போ சார் உடனே மேலே ஏறி வந்துட்டார். பயப்படாதீங்கம்மா, பயப்படாதீங்க, தைரியமாக உட்காருங்கன்னு. அவங்க ஊருக்காரங்களெல்லாம் இந்த லாரி ஓரம் இருக்கும் இல்லைங்களா, அவங்களாம் அசால்ட்டாக காலை தொங்க போட்டு உட்காந்துருக்காங்க, இப்படி மடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க, ஜாலியாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பழகி இருக்குல்ல.
சொந்தக்காரவங்க வேறன்னு சொன்னாரு.
சாருக்கு எல்லாமே சொந்தக்காரங்க தான். அதில் எல்லாம் லைனாக உட்காந்துக்கிட்டாங்க. லேடிஸ் எல்லாமே எங்கிட்ட எல்லாமே என்னை சுற்றி நிறைய உட்காந்துட்டாங்க. எங்கிட்ட ஆட்கள் என் கூடயும் அந்த என் மகளாக்க நடித்தாங்களா அவங்க கூடயும் எல்லாம் உட்காந்துக்கிட்டாங்க. பாதுகாப்பாக தான் போனோம். அப்படியே இப்படி கொஞ்சம் இப்படி இப்படின்னு சொன்னாக்கா அது என்னன்னு தெரியல. அதை மைண்டில் ஏற்றுனால அந்த பயம் வந்ததா என்னன்னு தெரியல. அந்த பயம் இருந்துச்சு.
ஓகே.
குலுங்கும் போதெல்லாமே அந்த பயம் இருந்துச்சு எனக்கெல்லாம்.
ம்.
நிறைய இடத்துல லாரியில் போனோம்.
ஓகே.
ரொம்ப தூரம் வேலைக்கு போகிற மாதிரிலாம் போனோம் நாங்கள்.
ஓகே.
அவ்வளோ தூரம் அந்த ஊருக்குள்ளே அந்த வயக்காடை சுற்றியே வந்தோம் நாங்கள்.
உங்களுக்கு இந்த கிளைமேக்ஸ் வந்து உண்மை சம்பவம்ங்கிற விஷயம் படத்துல ஷூட்டிங் அப்போ எப்போ தெரியும்?
இல்லை, கொஞ்ச நாள்ல தெரிஞ்சது இது.
முன்னாடியே சொல்லிட்டாரு. ஓகே.
ஊர்க்காரங்கெல்லாம் பேசுனாங்கல்ல போன உடனே.
ஓகே. இப்படி நடந்திருக்கு அப்படின்ட்டு.
ஆமா, அவங்க எல்லாமே தான்.
ம். ஆனா சார் சொல்லல. அது சீன் பை சீனா வரும்போது அதை வந்து கடைசியா தான் எடுத்தாங்களா?
ம். இந்த சீனை கடைசியா தான் எடுத்தாங்க.
ஆ.
லாஸ்டா அழுகிறது இந்த சீனெல்லாம் லாஸ்டா எடுத்தாங்க.
ம். ஓகே.
கதையெல்லாம் முடிச்சுட்டு, அதுவும் இந்த வீட்டுக்குள்ள அந்த சீன் முடிச்சுட்டு அப்புறம் டெத்து சீன் எடுத்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க.
ம்.
ஏன்னா இதெல்லாம் பண்ணணும்ல, மற்ற சீனெல்லாம் எடுக்கும்போது அப்புறம் அதில் போயிட்டு வந்தால் முடியாமல் போயிடும்ன்ட்டு அதில் லாஸ்ட்டாக தான் எடுத்தாங்க.
ஆமா.
கதை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த ஊர்க்காரங்களும் சொன்னாங்க.
ம்.
ஆனால் இந்த மாதிரி சீன் வர்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அங்கே நான் எல்லாருமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல.
ம்.
அப்புறம் சாரு சொல்லிட்டு இருந்தார் அந்த சீன்லாம் வரப்போகுது அப்படின்னு. அந்த காலையில் எல்லாம் போலீஸு, கலெக்டரு, அது இதுன்னு ஆம்புலன்ஸு அது இதுன்னு கூட்டம் நிறையா சேரவும் அந்த ஒரு விதமான பயமும் இருந்தது. நம்ம எப்படி பண்ண போகிறோங்கிற ஒரு ஃபீலும் இருந்தது. நல்லபடியாக பண்ணிடணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டு தான் அந்த இடத்துக்கு போனேன். நான் எல்லா சீனுக்குமே எந்த படம் போனாலும் அப்படி தான் போவேன். அதே மாதிரி ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக முடிஞ்சதுப்பா.
நிச்சயமா. தியேட்டருக்கு போய் படம் பார்த்தீங்களா?
பார்த்துட்டேன்ப்பா.
நீங்க பார்த்த ஷோல கடைசியில பாட்டு முடியிற வரைக்கும், கிரெடிட்ஸ் முடியிற வரைக்கும் ஆட்கள் யாராவது எந்திரிச்சாங்களா? படம் முடிஞ்சிருச்சுன்ட்டு?
யாரும் எந்திரிக்கல, நானும் எந்திரிக்க முடியல என்னால்.
எனக்கும் அப்படிதான். நான் பார்த்த இடத்துலயும் படம் முடிஞ்சு ஸ்கிரீன் பிளாக் ஆகுற வரைக்கும் யாரும் எந்திரிக்கல.
ம். யாருமே எந்திரிக்கல. ஆனால் அந்த காமெடியெல்லாம் அந்த குட்டிங்க பண்ணும்போது நல்லா கைதட்டி சிரிச்சாங்க. எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. மற்ற சீன்கள் வரும்போதும் அமைதியாக இருந்தாங்க. அதை ஏற்றுக்கிட்டாங்க, அமைதியாக பார்த்தாங்க. எந்த ஒரு குறையும் மூச்சு எதுவுமே விடலை பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு அப்படி ஒரு அவங்கள மறந்து மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த படத்தை. அவ்வளோ ஒரு அதிசயமாக இருந்தது. அந்த பாட்டெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது அவ்வளோ பேர் அழுதுட்டாங்க. அழுகாதவங்க யாருமே இல்லைங்க, சின்ன பையன்ல இருந்து. நான் எல்லாத்துக்கிட்டையும் நானும் சொல்லிட்டேன். என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதாங்க. சின்ன பையன்ல இருந்து பெரிய ஆட்கள் வரலாம், அழுதுட்டு கட்டி பிடிக்கிறாங்க தோல்ல அப்படின்னு அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்டு இது பண்ணுனாங்க. அதுவும் ஒரு சிலர் வந்து நானும் இந்த மாதிரி வயசுல சாப்பாடு இல்லாமல் எங்கள் அம்மா துரத்தி இந்த மாதிரிலாம் நான் அனுபவிச்சிருக்கேன்னு என் தோளில் படுத்துட்டு கண்ணீர் வரும்போது நான் உணர்ந்தேன். பேச முடியாமல் இருந்த தம்பிங்களையும் லேடிஸுங்களையும் நான் உணர்ந்தேன். பெரிய ஆட்கள்லாம் வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. அம்மான்னு தான் கூப்பிட்டு கட்டி பிடிச்சாங்க. அவங்களால பேச முடியல, வார்த்தைகள் வரல. தேம்புறாங்க ஒழிஞ்சு அழுகுறாங்க. வாயில வார்த்தை வராம அந்த ஒரு உணர்வை நான் பார்த்தேன் நான். அப்போ வெளியில வரவங்களே சொன்னாங்க, அம்மாவே இவ்வளோ எமோஷனாக வர்றாங்க அழுதுட்டு. நான் சேர விட்டு எந்திரிக்கவே இல்லை, என்னால் எந்திரிக்க முடியல, உட்காந்தே இருந்தேன். ஒன்றுமே பேச முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப பெருமையாக இருந்தது. ஃபோட்டோகிராஃபர் வந்திருந்தார், அவரும் கட்டி பிடிச்சிட்டு அம்மானாரு. இன்னொரு சார் வந்திருந்தார், அவரும் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, நல்லா இருக்குன்னாங்க. ஆனால் என்னால் பேச முடியல. வெளியில் வந்து அத்தனை பேர் அந்த ஆதங்கத்தை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு போனாங்க.
உங்கள் மாரிசெல்வம் டைரக்டர் இந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு, அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு தான் எல்லாரும் வாழ்த்திட்டு போனாங்க. இந்த படம் நிறைய அவார்டு வாங்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இதில் நடித்தவங்களுக்கும் அவார்டு கிடைக்கும், உங்களுக்கும் அவார்டு கிடைக்கும்னு என்கிட்ட பேசிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான படத்தை எங்கள் சார் வந்து உண்மை சம்பவத்தை மக்களுக்கு படைச்சிருக்காரு.
அம்மா, இந்த படத்துல vaazhai படத்துல குறிப்பா பாடல்கள் இசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பாதவத்தி பாட்டுல அதை வந்து தவிர்க்க முடியாத ஒரு பாட்டு.
ம் ம்
ஒவ்வொரு கேரக்டருக்குமே இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஒரு பாட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
இந்த கேரக்டருக்கு அந்த பாதவத்தி சாங்ல வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் அம்மா கேரக்டருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல முடிச்சிருப்பாங்க.
ம்
உங்களுடைய அம்மா கேரக்டராக இருக்கட்டும், அந்த சேகர் கதாபாத்திரம் அவருடைய இறந்து போகிற அந்த பையனுடைய அம்மா கேரக்டராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு ப்ளே பண்ணியிருப்பீங்க.
ம் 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 ம்.
அந்த சாங் கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு சாங்கு எடுக்கிறோன்னு சொல்லிட்டு நமக்கு சார் கூப்பிட்றாங்க, ஒரு நாள் அந்த பாடல் எடுக்க போகிறாங்க, நம்ம போகணுமான்னு சொல்லி சொன்னாங்க. இங்கேருந்து ஒரு 4 பேர் 4-5 பேர் போனோம். அசிஸ்டன்ட் டைரக்டரோட எல்லோரும் போனோம். அங்கே போயிட்டு எனக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். போய் ஸ்பாட்டுக்கு போன உடனே எல்லாரும் சார் போனோடனே, அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டார். அப்புறமா அங்கே புடவை மாற்றிட்டு அப்புறம் நாங்கள் அங்கே வந்துட்டோம் ஸ்பாட்டுக்கு. எல்லா கேமராலாம் ரெடியாக இருக்குது, எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சுல்ல பார்த்து, ஒரே சவுண்டு, ஒரே கட்டி பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டெல்லாம் ஆரம்பிக்கும்போது உட்காந்துருக்கோம். நான் கையில் அந்த இதெல்லாம் போடணும் இல்லைங்களா, அந்த சேத்துல வேலை பார்த்த மாதிரி உட்காந்துருக்கோம்.
ம்.
உட்காந்துருக்கும்போது பாட்டு போடுறாங்க. எனக்கு தார தாரையாக ஊற்றுது தண்ணி, கேட்கவே முடியல என்னால். அங்கிட்ட யாரோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் பேசவே இல்லை. அப்படியே வாழை மரத்தில் எப்படியே சாஞ்சு அப்படியே உட்காந்துருக்கேன். பையனை மடியில் படுக்க வச்சுட்டு அந்த ஃபீலிங்லேயே உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் பேசுனாங்க, பேச முடியல, ரொம்ப ஃபீலாக இருந்தது. அவர் பாட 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 அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் வரிகளும் ரொம்ப வலியை ஏற்படுத்துச்சு உண்மையாலுமே. நான் என்னை இப்படி காமிக்கவும் என்னால் தேட்டரில் உட்காந்து அப்படி அழுதுட்டு தான் என்னால் எந்திரிக்க முடியாமல் அவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன் நான்.
யாராலையுமே எந்திரிக்க முடியல. அந்த பாட்டை நான் கேட்டது காரணமே அதுதான். அப்படியே கொண்டு போய் கிளைமேக்ஸ்ல அதை வச்சு அங்கே உட்கார வைக்கிறாங்கல்ல, அதுதான்.
ம். கண்டிப்பா.
அதனால தான் நான் அதை கேட்டேன். ரொம்ப ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சுமா.
எல்லாம் கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. எல்லாருமே அதை ஃபீல் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் வள்ளி வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் 2-3 வாட்டி. தம்பி அசிஸ்டன்ட் டைரக்டர் தம்பி கூப்பிடுறாங்க.
ம்.
அவன் தம்பி கூப்பிடுறாங்கன்ட்டு எனக்கு பேசக்கூட முடியல. கிட்ட வந்து கேட்குது, அம்மா ரொம்ப ஃபீலாக இருக்கா அப்படின்னுச்சு. கேட்கவே முடியல வள்ளி, அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னாங்க. லாஸ்ட்டாக சார் அந்த பாடல் எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க, அது வேற விதம்.
எல்லாரையும் கவர்ந்துருச்சு பாருங்க. அது எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நிச்சயமா.
அது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை அப்படின்னா காய் சமக்க அப்படின்னு.
ம்
அது பெரிய பாரமான ஒரு வார்த்தை.
ம் ம் ம்
நான் அதை ஏன் சொல்றேன்னா, அது வட்டார வழக்கோட சேர்ந்துருக்கும். அது எல்லாரும் ரொம்ப அருமையா பேசுவீங்க. இந்த காய் சமக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை சார்ந்து நீங்க சொல்ற அந்த வசனம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம் சாப்பிடுவான், சாப்பிடு, என்னை பார்த்தோன்னே கிளம்பி ஓடிடுவான். ஏ கண்ணா கண்ணா என் பையனை கூப்பிடு கண்ணா, சிவனஞ்சா இங்க வாடா, உன்னையும் காய் சமக்க வச்சு கொல்ல பார்த்தனே கொல்ல பார்த்தனே கொல்ல பார்த்தனே அப்படின்னு அழுவேன், அப்படின்னு அழுவேன் அந்த டைலாக்ல. அந்த காய் சுமனால தானே இவனும் நம்மளை பயந்துட்டு போறானே, இங்கே இந்த பிள்ளையும் பறி கொடுத்துட்டோம், அவனாவது உயிரோட இருக்கட்டும் சாப்பிடட்டும், கண்ணா கண்ணா என் பிள்ளைய கூப்பிடு கண்ணா கண்ணான்னு கத்துவேன் நான்.
நிச்சயமாம்மா. அந்த வறுமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதாவது அதை சந்திக்காத அவங்களுக்கு இது புரியுமா அப்படின்னு தெரியல.
கண்டிப்பா.
வறுமையை சந்திச்ச ஒவ்வொருத்தவங்களுக்குமே இந்த படம் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த இடத்துல நீங்க வந்து 2 சட்டியில சோறு கொடுப்பீங்க.
ம்
உங்க பையன் காலையில சாப்பிடலங்கிற அந்த இடத்துல ஆரம்பிச்சு அவன் அதை சாப்பிடாம நாள் முழுக்க அவனோட சூழல்ல ஒரு வாழைப்பழமாவது கிடைச்சிடாதான்னு ஏங்கும் போது அவன் முதுகுல விழுகும்ல ஒரு வாழை மட்டையில ஒரு அடி, அதெல்லாம் எனக்கு வந்து அப்படியே சிலுத்துச்சு நான் தேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது.
ம் ஆமாம் ம் ம் ஆட்டி கண்டிப்பாங்க. ம் உண்மை.
அந்த அந்த வறுமையை உணராத யாருக்குமே வந்து இது புரியாது. அந்த கதாபாத்திரத்தை நீங்க ஒரு 3வது கன்சிக்யூட்டிவா மாரி செல்வராஜ் சாரோட படத்துல ஒரு அம்மாவா நீங்க பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு இது ஒரு பெரிய பிரேக்கா இருக்கும்.
ஆ ம்
அடுத்து நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழ் சினிமால ஒரு முக்கியமான ஒரு அம்மாவா உங்களை இனிமேட்டும் சரி எல்லாருமே பார்ப்பாங்க.
thank you, தேங்க்யூப்பா, தேங்க்யூம்மா, நன்றிப்பா, நன்றிப்பா.
ரொம்ப நன்றிம்மா, நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணீங்க. பெரிய உயரத்துக்கு நீங்க போகணும், அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்மா.
ம் நன்றிப்பா, நன்றி. என்ன பழிக்கட்டும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் பழிக்கட்டும். நன்றிப்பா, நன்றி.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல பிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.